Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து ரோகிணி கிட்ட மறுபடியும் கிராஸ் கொஸ்டின் கேட்குறாங்க. முதல்ல வந்து கேட்டதுக்கு பணமா நான் வாங்கலைன்னு சொன்னீங்க, ரெண்டாவதாக கேட்டதுக்கு ஆமாம் பணம் வாங்கினேன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட சொன்னதா மனோஜ் வந்து என்கிட்ட சொன்னான். இப்போ வந்து நாங்கள் பார்லரில் இருக்க எம்ப்ளாய்க்காக தான் வாங்கினேன்னு சொல்கிறீங்களே, இந்த மூணுல எது உண்மைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜய் வந்து அதுதான் அவன் கேட்குறான் இல்லை பதில சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்ட்டி நீங்களும் என்ன சந்தேகப்படுறீங்களா? எனக்கு ஏகப்பட்ட சொத்து கோடி கோடியா பணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக ஆன்ட்டி நான் போயிட்டு வட்டிக்காரங்கிட்ட கடன் வாங்கணும்? சரி வட்டிக்காரங்கிட்ட பணத்தை வாங்கினேன், நீ எம்ப்ளாயிஸ்க்காக தான் வாங்கி கொடுத்த, சரிம்மா அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சிட்டி கிட்ட போயிட்டு எதுக்காக ஹெல்ப் கேட்டேன்? இங்க பாருங்க இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அவன் வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் பெரிய தலைக்கட்டா இருக்கான், ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சா நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் யோசிச்சேன், வேற எதுவும் கிடையாது, இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் முத்து பேசுறது எங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட கஷ்டத்தை மனோஜ் அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். நான் பண்றது எல்லாமே மனோஜுக்காக தான், மனோஜ் தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கேயும் பயங்கரமா சிம்பத்தி வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரோகிணி நடிக்கிறாங்க. இப்போ விஜயா உஷார் ஆகுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.